அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்கள் கனவு திட்டம் எப்படி இருக்க போகிறது? ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அடடா, ரெண்டாம் இடத்துல தனாதிபதி உச்சம் பெறுகிறார். ஏழுக்குடையவன் மற்றும் பத்துக்குடையவன் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். தனஸ்தானத்துல தொழில் பிச்சுக்கிட்டு போக போகுது. ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது வீடு ஃபுல்லா பணம் வரும். ஸோ அப்போ ஆறாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது கடன் வருகிறது. ஒரே விஷயம் ஒன்னே ஒன்று தான், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, சத்தியமா நடக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்கள் கனவு திட்டம் எப்படி இருக்க போகிறது? அது என்ன நூறு நாள் கனவு சார்? நூறே நாள் தான் இருக்குது வருஷம் முடிய. என்னது வருஷம் முடிஞ்சிருச்சா? ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்தேன் சார். ஹாப்பி நியூ இயர் நான் தான் சொன்னேன் ibc bakthi. இப்போ அடுத்து இந்த வருஷத்தை யார் யாரெல்லாம் அச்சீவ் பண்ணீங்க என்ன அப்படிங்கிறத, ஒருவேளை அச்சீவ் பண்ணலன்னா ஒரு கைடன்ஸ் கொடுக்க தான். இனி தொடர்ந்து வரும் பதிவுகள் எல்லாம் உங்களை வழிநடத்தும் பதிவுகளாகவே இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவ்வகையில் மிதுனராசிக்காரர்களுக்கு என்ன சிறப்பு இந்த மூன்று மாதத்தில்? ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அடடா, அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் உச்சம் பெறுகிறார். ஃபர்ஸ்ட் விஷயம் ஒன்று ரெண்டாக போயிடலாம். ராசிநாதன் புதன் உச்சம் பெற்றார். செப் இந்த செப்டம்பர் மாதம் புரட்டாசி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. உச்சம் பெற்ற ராசிநாதனால் ஹெல்த் பலமாச்சு, எண்ணங்கள் எல்லாம் நல்லாச்சு. நான்காம் இடத்துக்கு அதிபதி, அதனால் அப்போ என்னாச்சு, வீடு மாடு மனை போன்றவையெல்லாம் ஏற்பட்டது. அவர் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகாதிபதி சுக்கிரனுடைய வீட்டுக்கு போயிட்டார். பிரமாதம். ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. உங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரிலாம் நடக்குது. குருஜி வயிற்றுச்சலை கொட்டிக்காதீங்க, அவன் இங்கே வந்து நமக்கு என்னைக்கு தான் சார் கடன் இல்லை, நமக்கு எல்லா நாளும் தான் கடன் இருந்துச்சு. அதை விடுங்க, ஒரு ப கடனை தீர்க்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோமா அதை பாருங்கள். அடுத்த வருஷம் ரெண்டு ஸ்டெப் வைப்போம், மூணாவது வருஷம் கடன் தீர்ந்து போச்சு, அவ்வளோதான். வாழ்க்கையில் எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க சார். ஸோ அப்போது ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். உடல் ரீதியான பிரச்சனைகள், முக்கியமாக வீசிங், ஆஸ்துமா மாதிரியான அந்த காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவங்களாம் சரியாயிடும். அடுத்ததாக ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சமாக தான் சொன்னேன், உங்களுக்கு இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது, அந்த மாதிரி தான். ரெண்டாம் இடத்துல தனாதிபதி உச்சம் பெறுகிறார். ஏழுக்குடையவன் மற்றும் பத்துக்குடையவன் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். தனஸ்தானத்தில் தொழில் பிச்சுக்கிட்டு போக போகுது. பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், அந்த மாதிரி தான். ஃபுல்லாக பணம், காசு பணம், துட்டு, மண்ணி மண்ணி, விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டிலாம் பணம், வீடு ஃபுல்லாக பணம்.
நம்புற மாதிரியா குருஜி இருக்கு? சத்தியமாக நம்புங்க, நடக்கும். நீங்கள் அக்டோபர் மாதம் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, சத்தியமாக நடக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது வீடு ஃபுல்லாக பணம் வரும். ஒரே விஷயம் ஒன்றே ஒன்று தான், குரு பகவான் காலடியில் போய் விழணும். பொன்னார் மேனியன் குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு செல்லணும். ஆலங்குடி போங்க, திருச்செந்தூர் போங்க, அங்கே அது அது குருஸ்தலங்க அது. அப்போ சென்னையில் இருக்கிறவங்க பாடி போங்க, திருவலியதாயம், ராகவேந்திரர் கோயில் இதுக்கு போங்க, மந்திராலயம் போங்க, அந்த மாதிரிலாம் குருவை வழிபடக்கூடிய அத்தனை இடங்களுக்கும் செல்லுங்கள். அப்போ அந்த மாதிரி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா பொன் விளைகின்றத. பொண்ணுன்னா குரு, அதுதான் குரு. அப்போ ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது பணம் அதிகமாகிறது. பணம் வரக்கூடிய வக்கீல்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான, அதாவது வந்து வாதாடும் திறமையோட, ரெண்டாம் இடம் என்பது வாதாடும் திறமை வக்கீல்களுக்கெல்லாம். அதே மாதிரி டீச்சர்ஸ்க்கெல்லாம் நல்ல ஆசிரியர் விருது போன்றவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது பிரிந்த குடும்பம் சேருகிறது. அவரே தான் ஏழுக்குடையவர். அழகே சுகமா சும்மாவே சார் ஒன்றுமே இருக்காது. இதுக்கு போய் இவ்வளோ ஃபீல் பண்ணி பாட்டு பாடிக்கிட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? சில பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா வச்சு அப்படியே வெறும் டிப்ரெஷன் வீடியோவாக பார்த்துட்டே இருப்பான். என்ன ப்ராப்ளம்? ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபோன் பண்ணி ஐல வீணா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு இதுக்கு இவ்வளோ தூரம்? பிரச்சனையே என்னென்னா நாம் தனிமையை நாட துவங்கி விட்டோம். ஏழுக்குடன் உச்சம் பெறும் பொழுது தனிமையை வேணாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம், இனிமேல் அடுத்து போகிற ட்ரிப்பு என் ஒய்ஃப் கூட தான் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. ஸோ அவ்வளோ தூரம் நல்லதெல்லாம் நடக்க போகுது. ஸோ இப்போ இந்த பீரியட்ல என்ன நடக்கணும்? இந்த ரெண்டாம் இடத்துல உச்ச இதெல்லாம் எப்போ பண்ணலாம்? அக்டோபர்லேருந்து நவம்பருக்குள்ளே நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி பிரிந்து போனவர்களாக இருந்தால். அப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். அந்த வரன் தேடுற பீரியட் என்ன? October to November second week. வரன் தேடுனா கண்டிப்பாக வரன் கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு கல்யாணமே ஆகலை சார், நிச்சயம் இப்போ ஆகிடும். பத்து குடைவன், இது வரைக்கும் நான் ஒரு அஞ்சு பிஸ்னஸ் பண்ணிட்டேன் சார், சரி. அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு சலூன் வச்சேன் சார், சரி, அதுவும் லாஸ் ஆயிடுச்சு, ஓகே. அடுத்ததான் நான் ஒரு ட்ராவல்ஸ் ஆரம்பித்தேன் சார், சரி. இப்படி ஒரு லிஸ்ட்டு சொல்லுவாங்க. எது வரைக்கும் நான் காத்தடிக்க போனால், மாவு விற்க போனால் காத்தடிக்குது, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, நான் வாழ்கிறதா வேணாமா, மொத்தத்தில் இந்த ஊரில் நான் இருக்கலாமா கூடாதா, எங்கே போனாலும் ஒரு ஏழரை எங்கிட்டே வந்து உங்களுக்கு இங்கனக்குள்ளேயே இருக்கலாமா இல்லை துபாய் போய் பொழைச்சிக்கலாமா? நிறைய பேர் மனநிலை தான். நான் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் உண்மை என்னென்னா, எப்படியாவது ஜம்ப் பண்ணி நம்ம இவனுங்களை வச்சு சம்பாதிக்கலான்னு பார்த்தா இவனுங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறானுங்களே அப்படிங்கிறது தான். எங்கே போனாலும் நம்மளை வேலை வாங்கிட்டு அனுப்பி விட்றானுங்க. கம்பெனி டெவலப் ஆகிற வரைக்கும் நம்மளை வச்சுக்கிறாங்க. கம்பெனி டெவலப் ஆனதுக்கப்புறம் தேங்காய் வாழைப்பழம் கொடுத்து பொன்னாடை போற்றி விட்டு குட் ஜாப்னு அனுப்பி விட்றானுங்க. ஸோ இப்போ நம்ம என்ன தான் செய்கிறது என்று யோசித்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை. ரெண்டாம் இடத்திலே தொழில்காரகன் உச்சம்.
நான் ஏன் சார் உங்கள்கிட்ட வந்து வேலை செய்ய, நானே கம்பெனி ஆரம்பிக்கிறேன் போன்ற விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். எப்போ? October to November. Super. அடுத்ததாக மூன்று கூடையவன் நீச்சம் பெறுகிறான். அப்படின்னா சகோதரர்கள் கூட சண்டை வரும், சின்ன கிளாஷ் வரும். இப்போ அண்ணா தம்பி ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டால் தான் சொத்தை விற்க முடியும், அண்ணா தம்பி ரெண்டு பேருக்குள்ள ஒரு பூசல் இருக்குது, இதெல்லாம் சென்சிட்டிவ் கேசஸ். அதை நீங்கள் எப்போ அக்டோபர் நவம்பரில் ஹேண்டில் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா ப்ராப்ளம். அடுத்ததாக ஆறாம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். மிக முக்கியமான விஷயமே அக்டோபர் முழுக்க அக்டோபர் முழுக்க என்ன செய்யணும், அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து நவம்பர் முழுக்க ஆப்ரேஷன்ஸ் எதுலையும் ஈடுபடாதீர்கள். அறுவை சிகிச்சைகள் எதுவும் கமிட் ஆகிக்காதீங்க. உயிர்காக்கும் அறுவை சிகிச்சைகள் வந்தால் செஞ்சுதான் ஆகணும், அதுக்கு வேறு வழி இல்லை. நான் அதை சொல்லலை. பொதுவாக இந்த இடத்துல என்னமோ தெரியல சார், ரேஷஸ் மாதிரி இருக்குது, இந்த இடத்துல பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி பண்ணிக்கிறேன், அந்த சர்ஜரிலாம் நீங்கள் நவம்பரில் பண்ணிக்கிங்க. அழகு சார்ந்த விஷயங்களோ அல்லது வந்து ஒரு அப்போ இப்போ பண்ணாலும் ஒன்றும் ஆகாது அப்புறம் பண்ணிக்கலாம் என்று நினைப்பவர்கள்லாம் அந்த சர்ஜரிகளை தவிர்த்தல் நலம். சில பேர் டாக்டரே சொல்லுவாங்க, ஒரு மாதத்துக்கு மாத்திரை எடுத்து பாருங்கள், செட் ஆகலைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு. அப்படின்னா நீங்கள் நவம்பர் மாதம் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நவம்பரில் ஆறாம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது இந்த எதிரிகள் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நவம்பரில் அதிகமாக வரும். அப்போ இப்பயே நீங்கள் ஏதாவது முன் முன்னறி முன்னு முன்கூட்டிய ஏற்பாடுகளை தான் பண்ணிக்கணும். நவம்பர் மாதம் வரக்கூடிய கோர்ட்டு வம்பு வழக்கு பிரச்சனைக்கு தயாராக இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், மிதுனராசிக்காரர்களுக்கு நவம்பர் ஃபுல்லாக கோர்ட்டு பிரச்சனைகள், வக்கீல் பிரச்சனைகள், போலீஸ் பிரச்சனைகள், கடன்காரன் தொல்லை. இதெல்லாம் கடன்காரன் தொல்லை என்னைக்கு தான் சார் இல்லை, அது எல்லாருக்கும் இருக்குது சார். இந்த உலகின் மிகப்பெரிய பணக்காரர் கூட கேட்டு பாருங்கள், அவர் தான் உலகின் மிக முக்கியமான கடன்காரராக இருப்பார். கடன் வாங்கியவர்கள் தான் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். அதை விட்டுருங்க, நான் சொல்கிறது கோர்ட்டு கேஸு பிரச்சனை. அந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கடன் ஒரு விஷயத்தை பார்த்து நமக்கு சிரிப்பு வரும் நண்பர்களே. கடன்காரனை எல்லாம் சொல்லுவாங்க, எல்லா கடனையும் அடைச்சிட்டா எல்லா கடனையும் அடைச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண மாட்டீங்க, கைத்து கட்டில் போட்டு தூங்கிடுவீங்க, வேலைக்கே போக மாட்டோம். கடன் ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இஎம்ஐ கட்டணுமேனு வேலைக்கே வரோம். நல்லா யோசிச்சு பாருங்கள். கடனே இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ண மாட்டோம், வீட்டில் தான் இருப்போம். ஸோ அப்போ நம்மளை வேலைக்கு போக வைக்கிறதே கடன் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அது ஒரு விதத்தில் நல்லது தான். ஸோ அப்போ ஆறாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது கடன் வருகிறது, எதிரிகள் தொந்தரவு, கிசுகிசுக்கள், வதந்திகள் அதிகமாகும். கிசுகிசுக்களை கடந்து செல்லுங்கள் நண்பர்களே, விமர்சனங்களை கடந்து செல்லுங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு உயரத்திற்கு மேல் சென்று விட்ட பொழுது கிசுகிசுக்களையும் வசந்திகளையும் நம்பக்கூடாது. நான்லாம் உட்காந்து என் கமெண்ட்ஸை ஃபுல்லாக படித்தேன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் வாழவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஸோ இதுக்குன்னே ஒரு ஐடி டீமை போட்டு வச்சு திட்டுறாங்க. ஸோ அப்போ விமர்சனங்களை கடந்து செல்ல பழக வேண்டும். விமர்சனங்கள் வருகிறதா, என் புகழுக்கு அது போதாது என்று நினைக்க வேண்டும். அவ்வளோதான் சொன்னியா அப்படிங்கிற மாதிரி. ஆறாம் இடத்திலே ஆட்சி பெறும் பொழுது எதிரிகளை கண்டு முதல்ல நீங்கள் பயப்படுறதை எடுத்துக்கணும். இந்த நவம்பர் மாதம் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. வதந்திகள் வந்தால் வரட்டும், யார் வேணால் எதை எதிரி நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. இதான் முக்கியமாக வச்சுக்கணும். ஒரே ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன், இதோட மிதுன ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு சுண்டலி இருந்ததான் நண்பர்களே. அந்த சுண்டலி போய் கேட்குது கடவுள்கிட்ட, என்னை பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, நான் பார்த்து பயப்படுற மாதிரி என்னை பூ பூனைக்குட்டியாக மாற்றிரு, பூனையாக மாற்றிடணும். பூனையாக மாற்றிட்டார் கடவுள். அந்த பூனை ஆனதுக்கப்புறமா அதுக்கு நிம்மதி இல்லை. அது போய் என்ன கேட்டுச்சான், என்னை பார்த்து எல்லாரும் கடி கடிக்க வருது, என்னை நாய் கடிக்க வருது, என்னை விட பலசாலி அதுதான், என்னை நாயாக மாற்றிருந்தாங்களாம். நாயாக மாற்றிட்டார். நாயாக மாறினதுக்கப்புறமும் அதுக்கப்புறமா அந்த இது அந்த அது வந்து என்ன பண்ணுச்சு, நாய் புலியை கண்டு பயப்படுதுன்னு அந்த நாய் உருவத்தில் இருந்த அது கேட்டுச்சான், என்னை நீங்கள் புலியாக மாற்றிருங்கன்னு. புலி வந்து தான். அதுக்கப்புறமா அது வேடனாக மாற்றிருன்னு கேட்டுச்சான். வேடனாவும் கடவுள் மாற்றிட்டாரான். வேடன் யாரை பார்த்து பயப்படுறான்னு பார்த்தா அவன் பொண்டாட்டி பார்த்து பயப்படுறானா. கடைசியாக கடவுள்கிட்ட அந்த எலி கேட்டுச்சான், என்னை வேடனுடைய மனைவியாக மாற்றிருன்னு. சரின்னு மாற்றிட்டாரான். ஒரு ஒரு மாதம் கூட ஆகலையான். திரும்ப கடவுளை கூப்பிட்டு என்னை வேடனோட மனைவி சுண்டலியை பார்த்து தான் பயப்படுறா, அதனால் மீண்டும் என்னை சுண்டலியாகவே மாற்றிருந்தலாம். திரும்பவும் கடவுள் சிரிச்சுட்டே சொன்னாராம், இப்போ புரியுதா உன் ப்ராப்ளம், சுண்டலியாகவே இருந்தாலும் உங்களை புலியாக நீங்கள் நினைத்து கொண்டால் நீங்கள் பலசாலி. புலியாகவே உருவம் கொண்டிருந்தாலும் நீங்கள் மனதளவில் சுண்டலியாக இருந்தால் சுண்டலி தான். நீங்கள் மனசில் எப்படி நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்கள். நீங்கள்லாம் டான். நீங்கள் டான்ங்கிறத மறந்துட்டீங்க, அதான் பிரச்சனை. நீங்கள் திரும்ப பழையபடி வாங்க. நீங்கள் யார்? டான். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. மிதுனராசிக்காரர்கள் எதை வேணால் ஜெயிக்க போகிறீங்க. இப்போ நான் சொன்னதை மட்டும் திரும்ப குமுலேட்டிவாக சொல்லிடுறேன். ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெறுகிறார். அப்போது அக்டோபர் டு நவம்பர் பொண்ணு தேடலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபடலாம். நல்ல நேரம். சகோதரர்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அக்டோபர் டு நவம்பர். கோர்ட்டு விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் நவம்பர் டிசம்பர். அதே மாதிரி நீங்கள் உடல்நிலையை பத்திரமா சர்ஜரிஸ்லாம் அவாய்ட் பண்ணணும், அதே அக்டோபர் ஃபுல்லாக நவம்பர் பதினஞ்சு வரைக்கும். ஸோ இதெல்லாம் தான் மிதுனராசிக்காரர்கள் பார்க்க வேண்டியது. ஸோ தொடர்ந்து உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கொள்ள கீழே போயிட்டிருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகின் மிக ஈஸியான வேலை என்னோடு பேசுவது மட்டும்தான். ஃபோன் பண்ணுங்க, உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.